வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். வேலைக்கு செல்பவங்க, வயதானவங்க, வீட்டில் இருக்கிறவங்க முழு நேரம் உபவாசம் ஸர்வ ஏகாதசி இருக்க முடியாட்டாலும் நம்முடைய உடல் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கலாம். விரதத்துக்கு ஏற்ற சில உணவு முறைகளை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செஞ்சு எனக்கு நிவேதனம் வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கேரட் எடுத்துப்போம். காலையில் டீ காஃபி குடிக்கிறத விட்டுட்டு அதுக்கு பதில் இன்றைக்கி நம்ம கேரட் ஜூஸ் குடிக்க போகிறோம். இப்போ நான் கேரட்டை ஜாரில் போட்டு இப்போது நல்லா அரைக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னால் அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் இல்லை தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு இப்போ மறுபடியும் மிக்சி ஓட விடலாம். நல்லா அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போது இதை வந்து அப்படியே நம்ம வடிகட்டியில் எடுத்து வடிகட்டிடலாம். வடிகட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போது அந்த மிக்சி ஜாரில் நாட்டு சர்க்கரையை இப்போ கொஞ்சம் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறேன். கொஞ்சம் பால் விட்டு அரைக்கிறேன். போது பாதாம் ஊற வச்ச பாதாம் இல்லை முந்திரி போடலாம். நான் பாதாம் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போது அதை வந்து இந்த கேரட்டில் கேரட் ஜூஸில் கலந்துக்கிறேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் பால் அதில் தேவையான அளவுக்கு விட்டு கலந்து இப்போ எடுத்து வச்சு இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். கேரட் ஜூஸ் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுத்து வந்து நம்ம பாசி பயிரிலையும் ரவையிலையும் சேர்த்து இப்போ ஒரு கேசரியும் அதில் ஒரு உப்புமாவும் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்ய. இப்போ வந்து இரும்பு வாணலி போட்டிருக்கேன். அதில் வந்து நான் ஒரு சின்ன ஒரே அளவு மெஷர்மெண்ட்டு சின்ன கப்பில் கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு இப்போது அதை வந்து நல்லா வறுக்கிறேன். தீயாமல் பொன்னிறமாக வர வரைக்கும். நம்ம முன்னோர்கள் ரொம்ப புத்திசாலி. நம்முடைய உடல் நலத்துக்கு பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை இந்த உபவாசம் இருக்கிறது உடலில் இருக்கிற நச்சு கழிவுகளை எல்லாம் வெளியேற்றும். சிறுநீரகம், குடல், அப்புறம் வந்து இரைப்பை, இதில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேற்று வெளியேற்றப்படுகிறது. இதனால தான் அவங்க பக்தியுடன் இதை சேர்த்து சொல்லியிருக்காங்க. போதும், ரொம்ப நைஸாக தேவையில்லை. ரவை பதத்தை விட கொஞ்சம் இதுவாக இருந்தால் போதும். பாருங்கள், இந்த இதுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு அளவு கப்பில் எடுத்துக்கிட்டு அதே அளவுக்கு ரவையும் எடுத்துக்கிறேன். ரவையை நல்லா இப்போது கொஞ்சம் நெய் விட்டு கருகாமல் அதையும் இப்போ நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன்.
ஒரு முறை நம்ம விரதம் இருக்கிறதுனால வயிற்றுல தேங்கி இருக்கிற அந்த உணவுகளெல்லாம் ஜீரணம் செய்து சுத்தம் செய்கிறது, கொழுப்பு கொழுப்புகளெல்லாம் வந்து அதாவது நம்ம உடம்புல சேர்ந்துருக்கிற அந்த கொழுப்பெல்லாம் சக்தியாக மாற்றிக்கொள்கிறது. இயங்குவதற்கு தேவையான பலத்தை நாம் பெறுகிறோம். அதிகமான கொழுப்பெல்லாம் கரைந்து குறைகிறது, ரத்த ஓட்டம் சீரடைகிறது. வறுத்தது போதும். இப்போது ரவையும் அந்த பாசி பருப்பையும் கலந்து போட்டு தண்ணி விட்டு அது வேக விடுறேன். இப்போ கட்டியாக வந்துச்சுன்னா அந்த கரண்டியிலே நம்ம அழுத்தி அழுத்தி கிளறி விட்டோம்னா அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அது வேகட்டும். நல்லா வெந்த பிறகு அந்த மாதிரி கட்டியாக இருக்கிறதெல்லாம் அப்படி கரண்டியில் மசிச்சு விட்டால் போதும். அது நல்லா வெந்துடுச்சுன்னா அது நல்லா ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் நல்லா வேக விடுறேன், வேகட்டும். பாசிப்பருப்பும் இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு இனிப்பு நாட்டு சர்க்கரை நான் போடுறேன், உங்கள் விருப்பம். நீங்கள் பனை வெல்லம் போடுறதுனாலும் போடலாம். இப்போ நான் அது வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இப்போ வந்து இதை நல்லா அந்த வெல்லம் அதில் கரையிற வரைக்கும், நாட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கிளறேன். இப்போது உங்களுக்கு லிக்விடாக, அதாவது தண்ணியாக வேணும்னாலும் இதிலே இறக்கி வச்சிடலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் பதத்துக்கு வரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் வச்சுருந்தா போதும். அப்படியே ஓரளவுக்கு இறுகுனதும் இறக்கி வச்சிட்டோன்னா அது கெட்டியாயிடும். இப்போ இது போதும், இதில் இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பை போட்டு நல்லா பொரிச்சிட்டு அதை வந்து அந்த பாசிப்பருப்பு கேசரியில் போட்டுக்கலாம். பொரித்த முந்திரி பருப்பையெல்லாம் அந்த பாசிப்பருப்பு கேசரியில் போட்டுட்டேன். இப்போ இறக்கி வச்சிடறேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இருந்தால் எப்படி காரமும் வேணும் இல்லையா, அதனால் இப்போ பாருங்கள், கப்பில் கொஞ்சமாக இப்போது பாசிப்பருப்பை எடுத்து நல்லா அதை பொன்னிறமாக வறுத்து எடுத்து அதை ஆற வைக்கிறேன். ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஓரளவுக்கு கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா அரைச்சிருக்கு, இது போதும். இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் எடுத்துக்கிறேன். இதே அளவுக்கு கொஞ்சம் ரவை எடுத்துக்கணும். ரவையை கொஞ்சமாக நெய் விட்டு கருகாமல் இப்போது நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பொடி பண்ண பாசி பருப்பு அப்புறம் ரவை ரெண்டையும் இப்போது எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வில் வாணலி போட்டு வாணலி காஞ்சதும் அதில் நல்லா நெய் கொஞ்சம் விட்டு முதல்ல கொஞ்சமாக சீரகம் போடுறேன். சீரகம் பொரிஞ்சு வந்ததும் அது இப்போ அப்படியே கொஞ்சம் உடனே கடுகும் போடுறேன். நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலையை போடுறேன். இதுக்கப்புறம் காரத்துக்காக சும்மா ஒரு நாலே நாலு மிளகு போடுறேன். போட்டுட்டு நல்லா தண்ணி விட்டு அதை கொதிக்க விடுறேன். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக அதில் வந்து நான் மஞ்சள் தூள் போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பும் போடுறேன். கொஞ்சமாக பெருங்காய தூளும் போடுறேன். அதில் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பாசிப்பருப்பு வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் அப்புறம் அது அளவுக்கு ரவையும் எடுத்து இப்போது அதில் போட்டு நல்லா ஸ்டவ் ஆனால் ஸ்லிம்மில் வச்சு கைவிடாமல் கிளறணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குது, அருமையாக இருக்குது இது. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நம்ம நெய் விடலாம், அந்த டேஸ்ட்டுக்கு வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும். இப்போ இதை வந்து ஏகாதசிக்கு பலர் வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இல்லை வந்து சிலர் வந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருப்பாங்க. சிலர் வந்து அந்த துளசி தீர்த்தம் போட்டு அதை மட்டும் இடையில இப்படி அவங்கவுங்க, அதாவது நம்முடைய உடம்பும் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்முடைய உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரியும் நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியும் நாம் விரதத்தை அனுசரிச்சுக்கலாம். விரதங்கள் இருக்க முடியாட்டியும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாம் இருக்கலாம். உணவெல்லாம் இறைவனுக்கு நிவேதனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு சரியாக இருக்குமோ அதை எடுத்துக்கலாம், தாராளமாக போகலாம். இந்த ஜூஸும் எடுத்துக்கலாம். அதே சமயம் இந்த பழங்கள் என்ன பழம் வேணாலும், இப்போ நான் வந்து இங்கே கொய்யா பழமும் வாழைப்பழம் வச்சுருக்கேன். மாதுளம்பழம், வெள்ளரிக்காய், ஆப்பிள், பழம் எது வேணாலும் நம்ம சாப்பிடலாம். இங்கே நான் வந்து கொய்யா பழத்தை கட் பண்ணி அதையும் நிவேதனம் வச்சுட்டு அதையும் எடுத்துக்கிறோம். விரத நாளில் மனசை நல்லா அமைதியாக வச்சுட்டு நல்ல சிந்தனையோட இறைவனை செயலை செய்யும்போது கடவுள் நிச்சயம் நமக்கு நல்ல பலனை கொடுப்பார். ஆனால் அன்போட இறைவனை பிரார்த்திக்கும் போது நமக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.